ஓம் நமச்சிவாய. ஏகதந்த கஜமுகா லோகபந்த நிஜகுணா நாகச்சந்த புஜபலா உமானந்த பாகிமாம். ஐந்து கரத்தனை யானை முகத்தனை இந்தின் இளம்பிறை போலும் எயிற்றனை நந்தி மகந்தனை ஞானக் கொழுந்தினை புந்தியில் வைத்து அடி போற்றுகின்றேனே. இன்றைய நாளுக்குரிய thirumanthiram ஐந்தாம் தந்திரத்தில் சரியை எனும் தலைப்பில் முதலாவது பாடல். இந்த பாடலில் திருமூலர் நால்வகையான சிவபூஜையை பற்றி கூறுகிறார். இதோ அந்த பாடல். உயிருக்கு உயிராய் நிற்றல் ஒன் ஞான பூஜை, உயிருக்கு ஒளி நோக்கல் மகா யோக பூஜை, உயிர் பேறு ஆவாகனம் புறபூஜை, ஜெயின் கடை நேசம் சிவபூஜையாமே. உயிருக்கு உயிராய் நிற்றல் ஒஞ்ஞான பூஜை. உயிருக்கு உயிராய் உற்ற துணையாய் இறைவன் இருக்கின்றான் என்பதை உணர்ந்து அந்த நினைவிலேயே ஒன்றி இருப்பது உயர்தரமான சிறந்த ஞான பூஜை. உயிருக்கு ஒளி நோக்கல் மகா யோக பூஜை. உயிருக்குள் ஒளிவடிவாக இறைவன் விளங்குவதை அகக்கண் கொண்டு ஆனந்தித்தல் மிகப்பெரிய தவயோக பூஜை. உயிர் பேறு ஆவாகனம் புறபூஜை. கல் அல்லது செப்பு இவைகளை கொண்டு சிலைகள் செய்து அதற்கு உயிர்ப்பு ஊட்டி ஆவாகனம் செய்யப்படும் ஆலய மூர்த்தங்கள் புறபூஜை எனப்படுகிறது. செயின்கடை நேசம் சிவபூஜையாமே. முடிவாக அன்பால் இறை வழிபாடு செய்வது மிகச்சிறந்த சிவபூஜை. இதை கிரியை என்பார்கள். நம்மை சுற்றியுள்ளவர்களுக்கு நம் செலுத்தும் அன்பு, அவர்களுக்காக செய்யப்படும் உதவி கிரியை என்கிறார்கள். இதைத்தான் திருமூலர் உயிருக்கு உயிராய் நிற்றல் ஒஞ்ஞான பூஜை, உயிருக்கு ஒளி நோக்கல் மகா யோக பூஜை, உயிர் வேறு ஆவாகனம் புறபூஜை, செயின்கடை நேசம் சிவபூஜையாமே. உயிருக்குள் உயிராய் உற்ற துணையாய் இறைவன் இருக்கின்றான் என்பதை உணர்ந்து அந்த நினைவிலேயே ஒன்றி இருப்பது உயர்தரமான சிறந்த ஞான பூஜை. உயிருக்குள் ஒளிவடிவாக இறைவன் விளங்குவதை அகக்கண் கொண்டு ஆனந்திருத்தல் மிகப்பெரிய தவயோக பூஜை.
கல் அல்லது உலோகங்களினால் சிலை செய்து உயிர்ப்பை ஊட்டி ஆவாகனம் செய்யப்படும் ஆலய மூர்த்தங்கள் அவ்வாறு செய்யப்படும் வழிபடுவது புறபூஜை எனப்படும். இவை மூன்றையும் தாண்டி முடிவாக நம்மை சுற்றியிருக்கும் மேல் அன்பை செலுத்தி இறைவன் மேல் அன்பு இறை வழிபாடு செய்வது மிகச்சிறந்த சிவபூஜை. இதை கிரியை என்பார்கள். ஆகவே சிவபூஜை நான்கு வழிகளாக திருமூலர் பிரித்திருக்கிறார். ஓம் நமச்சிவாய.